மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்து வரான்டா.
என்கிட்ட இருந்தவனை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
I'm waiting.
சரி, மோதுறதுன்னு ஆயிடுச்சு, மோதுவோம் வா. ஏன்னா நீ என்ன என்ன பண்ணுவ? நீ என்ன என்ன பண்ணிடுவ நீ? ஆப்டால் நீ ஒரு ஐபிஎஸ்.
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார். மலை நல்லா இருக்கே மலை.
நீங்க ஐபிஎஸ்ஆ இயங்கணும், திமுகவின் ஐடி விங்கில் வேலை செய்யக்கூடாது. நான் பார்க்காத வழக்கா தம்பி.
என்ன நினைக்கிறேங்கிறது எனக்கு தெரியும்.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கும் நான் என்ன கனவா கண்டேன்?
நீ ஒரு அதிகாரத்துல ஒரு புள்ளி, உன் அதிகாரத்தை நான் ஏத்தி சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எம்மாத்தனை ஒரு ஓரத்தில் நின்று ஏதாவது விளையாடிட்டு போகணும். நீ எஃப்ஐஆர் போடு, என்ன தேவை போடு. என் வீட்டில் அஞ்சாறு குப்பை கூட இருக்கு, கிழிச்சு போட்டு போயிட்டே இருப்பேன்.
என்றாலும் வெள்ளைக்குடி வேலை செய்யவில்லையா?
காலையில காலையில சாப்பிட்டு கூட பள்ளிக்கூடம் வர முடியாத அளவுக்கு தான் வறுமையில என் பிள்ளையில வச்சிருக்கீங்களா?
யார்கிட்ட என்ன கேக்குற நீ? இந்த தட்டப்படி தூக்கி பிடி.
தமிழ்நாடு அரசு காலை உணவு கொடுத்தா மக்கள் ஏழையா இருக்காங்கன்னு அர்த்தமா? ஒன்றிய அரசு பாப்கார்னுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி போடுதே, அப்போ மக்கள் எல்லோரும் பணக்காரர்கள் ஆகிட்டாங்களாடா சீமான் லவடை கபால்.
பாமகவில் நடக்கும் சண்டை சகஜம்தான் எனவும் அவர்களே சரி செய்து விடுவார்கள் எனவும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்திருக்கிறார்.
ஐயோ, என் தம்பி பேசுற பேச்சுக்கு கைக்கு காப்பில்ல போடணும்.
இது இருக்கு
ரொம்ப நம்ம கட்சி அது, அதுல போய் நம்ம கருத்து சொல்ல முடியாது. என்ன சொன்னாலும் எங்க ஐயாவுக்கு ரெண்டு பேருமே என்னுடைய அன்புக்கு மதிப்புரியவங்க.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
நான் அங்கதான் இருந்தேன் நான் அங்கதான் இருந்தேன்.
அம்மா தாயே.
ஒரே இடத்துல எங்க ஐயாவும் ரெண்டு பேரும் இருந்து வந்ததுனால உங்களுக்கு தெரியுது. இப்ப நான் எவ்வளவு அனுபவிச்சுட்டு சில இதெல்லாம் பாக்குறீங்கல்ல.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
ஒரு இதை செதுக்கும் போது சின்ன சின்ன இந்த மாதிரியான முரண்கள், கருத்துக்கள் அது மோத தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது, அது சரியாயிடும்.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது நம்மள போன் போட்டு நீயே கேட்டுக்க.
இல்ல எப்படி நம்புறது?
முப்பத்தஞ்சு வருஷம் அந்த கட்சி, இது ஒரு சின்ன பிரச்சனை, அது சரியாயிடும்.
நாம் தமிழர் கட்சியில என்ன மாதிரியான நிலைப்பாடு நீங்க எடுப்பீங்க?
இப்ப நாம் தமிழர் கட்சியில முதல்ல கட்சி ஒரு தலைவர் உருவாகட்டும், அதுக்கப்புறம் மற்றதை பத்தி யோசிக்கலாம். இங்க இங்க தலைவரே இன்னும் உருவாகல. படம் நடிச்ச உடனே தலைவர்னு போட்டுக்கலாம், நாடால வந்த மகாராசான்னு பாட்டு வச்சுக்கலாம், எல்லாம் அது தலைவனுக்கு நிறைய தகுதிகள் இருக்கு. செயல் வந்து நீங்க அது ஏற்கிறீங்க எதிர்க்கிறீங்க. ஆனா அவரு அவருடைய கோபத்தை வந்து நம்ம குறைச்சு மதிக்க முடியாது.
அப்பா ரொம்ப ஓவரா உணர்ச்சி வசப்படாதீங்க.
தம்பியுடைய அணுகுமுறை வந்து அது இப்ப இப்ப கேட்கும்போது எதுக்கு இப்படி இவ்வளவு தூரம் முடிவு எடுக்க வேண்டியதில்லை. இப்ப எனக்கு கூட தான் கோபம் இருக்கு.
ஓ, பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
இப்ப அதுல குற்றவாளியை சாட்டிட்டு அடிக்கணும் மீது நம்ம போய் எதுக்கு அடிச்சுக்கணும்?
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல வருவி இல்ல வா, அப்ப வச்சுக்கிறோம் உன்னைய.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஆறுமுகம் அலாட்டா இருந்துகிட்டு விளையாட்ட ஆரம்பி அவவே எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தாயா இருக்கு. ஆறுமுகம் இறங்குடா களத்துல.
இப்ப பாரதிய ஜனதால இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒழுக்கக்கேடுக்கு இவர் தினசரி சவுக்கால்ல அடிச்சிட்டு இருக்கணும்.
சும்மா
எவ்வளவு பெண்கள் புகார்லாம் வந்தது, அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம கேவலமான ஒரு கோமாளித்தனமான தலைவரை தமிழகம் இதுவரை பார்த்ததே கிடையாது.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ,
செருப்பு போட்டுக்கல அப்படிங்கிறார். இனிமே வாழ்க்கையில ஒரு செருப்பே போட்டுக்க முடியாது.
இன்னொரு காலம் உடைச்சாதான்டா திருந்தும்.
மாசத்துக்கு அவர் குடும்பத்துக்கு குடும்பம் நடத்துறதுக்கு பத்து லட்சம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா அவங்க நண்பர்கள், அவர்களுக்கு இந்த செருப்பு செலவு மிச்சம். சவுக்கால் அடிச்சுக்கிறது ஒரு தகுதியா? என்ன பைத்தியக்காரத்தனமா இல்ல? அப்படி பார்த்தால் தமிழ்நாட்டுக்கு சிறந்த தலைவராக எம் எஸ் பாஸ்கர் தான் போடணும் நடிகர். அவர் வந்து ஒரு படத்துல டான்ஸ் ஆடிக்கிட்டே சவுக்கால் அடிச்சுப்பார்.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும்.
அதுதான் சிறப்பு. சவுக்கால் இவர் அடித்துக் கொள்ள வேண்டிய நேரமே கிடையாது. சவுக்கால் அடித்து இவர் விரட்டப்படுவார்.
இவங்கிட்ட என்னடா பேச்சு?
எத்தனை தடவை தான் நடிக்கிறது சடைய கையிடுறா.
ஆக்சுவலா பார்த்தா இந்த தமிழக தலைவராக annamalai யை யார் தேர்ந்தெடுத்தாங்களோ டெல்லியில, அவங்க தான் நூறு தொண்ணூறு தடவை தன்னை சவுக்கால அடிச்சுக்கணும்.
ரொம்ப குளிருது, ஆஃப் பண்ணிடலாமா?
சிரிப்பு சேனல் பாக்குறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு annamalai சவுக்கால அடிச்சுக்கிறத பார்த்து குழந்தைங்கெல்லாம் கை தட்டு.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா?
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
டங்ஸ்டன் கனிம சுரங்க ஏலத்தை மத்திய அரசு முழுமையாக ரத்து செய்ய கோரி கிராம மக்கள் கும்மி அடித்தபடி மீண்டும் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர்.
நாம நடத்துற இந்த ஆபரேஷன் உரிமைக்கும் உறவுக்கு நடக்கிற உச்சக்கட்ட ஆபரேஷன். இதுல நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் நிதானமா ஜாக்கிரதையா இருக்கணும். Okay boss, okay boss.
இயற்கை வந்து அதுவாக இருந்துகிட்டு இருக்கு. நீங்க வந்து அழிக்கிறதுக்கான வேலைகள் செய்யாதீங்க. ஏன்னா அந்த இயற்கையை வச்சு தான் அந்த மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, விவசாயத்தை வச்சு தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீங்க இதெல்லாம் அழிச்சிட்டு அவங்களை அகதி ஆக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவீங்க நீங்க? இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நாங்க கோரிக்கை வைக்கிறது இந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை முழுமையாக கைவிடணும். முழுமையாக கைவிட்டுட்டு எது எந்த திட்டமும் இந்த பகுதியில் வரக்கூடாது.
இதை விட்டு நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம். நாங்கள் பெண்களாக சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணி எங்கே வேணாலும் நாங்கள் போவோம், எதையும் சந்திப்போம். இந்த திட்டத்தை வந்து ரத்து செய்யணும். ரத்து செய்யணும் நாங்கள் சாகிற வரைக்கும் போராடுவோம்.
மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்த கேசம்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் அரிட்டாப்பட்டி, கிடாரிப்பட்டி உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஐநூறு ஏக்கர் பரப்பளவிலான பல்லுயிர் வாழும் இடங்களை தவிர்த்து மற்ற இடங்களில் சுரங்கம் அமைக்க மத்திய அரசு உத்தரவிட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது.
நீ என்ன பண்ற? சமையல் கட்டு பக்கத்துல சமைஞ்ச பிள்ளை மாதிரியே இருக்க. சமையல் கட்டு பக்கத்துல சமைஞ்ச பிள்ளை மாதிரியே இருக்க.
Okay boss.
அண்ணா கேமராலாம் ரெடி ஆயிடுச்சுன்னா பத்து மணிக்கு சாட்டை அடிக்க போறேன். நீங்களே ஸ்டார்ட் பண்ணலாமா?
போலாங்கண்ணா போலாங்கண்ணா.
ஓகே சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
அண்ணா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். டேய் டேய் டேய், இது பஞ்சு சாட்டை தானடா இது? இது பஞ்சு சாட்டை தானடா இது?
ஐயே, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
அண்ணன் மேல ஒரு கோபத்துல முள்ளு சாட்டை ஒண்ணும் குடுக்கலையே.
அண்ணே அதெல்லாம் குடுப்போமா அண்ணே? பஞ்சு சாட்டை தானே, நீ அடிச்சாலும் வலிக்காதுண்ணே, அடினே.
கொன்னியால ஏன் கைடா அது?
டேய் கரெக்டா ஆறு அடி, அதுக்கு மேல அண்ணன் பாடி தாங்காதுடா, தயவு செய்து காப்பாத்திடுங்கடா.
ஆறு அடிக்கு மேல சூப்பர்மேன் வந்து உன்னை காப்பாத்துவாரு. நீ ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாது இருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
மைக் போர்
பாஸ்.
நீ எங்கடா நின்னுக்கிட்ட?
இங்கதான் பாஸ் நின்னுக்கிட்டு இருந்தேன்.
இங்க நிக்கிறியா? நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
Okay boss.
போ.
முகுந்தன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார்.
அவனுக்கு இப்பதான் கட்சியில நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது? அவனுக்கு வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
நான் சொல்றதுதான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
புரியுதா?
நீங்க ஒரு தமாஸ்காரங்கண்ணா. உங்க பாதம் ரொம்ப டேஞ்சருங்கண்ணோ, நீங்க வசமா மாட்டிக்குவீங்க.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
என்னது? நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன்.
இது நான் உண்டாக்குற கட்சி.
மிஸ்டர் கோடி, நீங்க ரொம்ப ஸ்டூபிடா பேசுறீங்க.
நான் சொல்றத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி, போ போ.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்? இது வச்சா தானே பத்து பேர் பயப்படுறா, நாலு பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது.
Yes boss.
பெண்ணிய உரிமையை பேசுனது ஒன்னும் பெரியார் கிடையாது. பெரியார்ட்ட போய் பெண் உரிமை பெற்றங்கிற
அது நான் போட்டது, அந்த பிட்டு ஏன் பிட்டு தான்.
தந்தை பெரியார் பற்றி உங்கள் பார்வை என்ன?
பெண்ணிய உரிமைக்காக போராடியவர், பேசியவர். பாரதி பாடினாரு, ஐயா வந்து போராடினாங்க.
நீங்களா யாருடா? How do I tell you?
Ramadoss அவர்களுக்கும் அன்புமணிக்கும் வாக்குவாதம் முற்றி போய் கட்சியை விட்டு அன்புமணியை வந்து ராமதாஸ் வெளியேற சொல்லியிருக்காரு. இந்த வாக்குவாதத்தையும் இந்த கூட்டத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படியா? அடாடா அடாடா முருகா, நினைச்ச காரியத்தை உடனே நிறைவேற்றிட்டியப்பா. அங்கதானே நிக்கிற நீயே.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் மிகச்சிறந்த காமெடியாக, ஒரு பெஸ்ட் காமெடியா நேற்று annamalai நடத்திய சவுக்கடி போராட்டம் தான் இருக்கும் அப்படின்றது அரசியல் பார்வையாளர்கள் எல்லோரினுடைய கணிப்பாக இருந்தது.
டேய், இந்தியா ஏன்டா உருப்படலன்னா இப்பதான்டா புரியுது. தள்ளி நில்றா.
ஆனால் அதையே மிஞ்சும் விதமாக, அந்த ஆட்டுக்குட்டி அந்த மழுமட்டையை மிஞ்சும் விதமாக இன்றைக்கு பொதுக்குழுவில் சின்ன மேங்கோவும் பெரிய மேங்கோவும் மோதிக்கொண்டது
அப்படியே கொஞ்சம் விஷத்தையும் கலந்து ஊத்து, அந்த கட்டையில வரவன் செத்து தொலையட்டும்.
ஒரு மிகப்பெரிய காமெடியாக அமைந்துள்ளது. annamalai யை அவங்க வந்து இன்னைக்கு ஓவர்டேக் பண்ணி இருக்கிறாங்க.
இது வரைக்கும் தொடர்ந்து அஞ்சு வருஷம் பெஸ்ட் காமெடி.
நேற்று annamalai நடத்திய போராட்டத்தை தமிழ்நாட்டு மக்கள் வாயால் மட்டும்தான் சிரித்தார்கள். இன்றைக்கு சின்ன மேங்காவும் பெரிய மேங்காவும் நடத்திய சண்டையை வேற பல இடங்களில் சிரித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஒரு பக்கம் தன்னுடைய அப்பாவிற்கு அன்புமணி வந்து ஒரு செப்பல் சாட்டு கொடுக்கிறாரு, பதிலுக்கு அப்பா வந்து அன்புமணிக்கு ஒரு செப்பல் சாட்டு கொடுக்கிறாரு. மொத்தத்தில் அந்த குடும்பம் நாசமா போறதை பார்த்து எல்லா தமிழ்நாட்டு மக்களும் வந்து ரசிச்சுட்டு இருக்கிறாங்க.
டேய், யாரா பேசுறா அப்படி? அதான் ஊரே பேசுறேன்.
என்னடா சிரிப்பு?
ஐயோ, நான் கொட்டாவி விட்டேங்க.
ஒழுங்கா வேலையை பார்க்கணும். என்னடா லுக்கு?
அதுல பாருங்களேன், அன்புமணி ராமதாஸ் வந்து முகுந்தனுக்கு என்ன அனுபவம் இருக்கிறது அப்படின்னு வந்து கேக்குறாப்ல.
என்னப்பா நீ நீ செய்யறதெல்லாம் பார்க்கும்போது
பதினாலு செட் ஞாபகம் வருதா? அதான்ப்பா நானு.
இப்ப நம்ம இந்த இடத்துல யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அன்புமணிக்கு என்ன அனுபவம் இருந்தது, எதற்காக ரெண்டாயிரத்தி நாலில் அவர் ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கப்பட்டு அவர் வந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஆக்கப்பட்டார்?
நான் தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ ஏதாவது சிறிய பெரிய தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கங்க. மனசுல வச்சுக்கிட்டு வெளியே தருவ போறப்ப போட்டு தெளிடாதீங்க.
அவருக்கு ஏதாவது தகுதி இருந்துச்சா? அந்த கட்சியில் எத்தனையோ பேர் இருந்தாங்க.
ஏன் ராமதாச அன்புமணியை ப்ரிஃபர் பண்றாரு? தன்னுடைய மகன் அப்படின்ற ஒரே காரணத்தினால தானே.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
ஏன் அன்புமணி என்ன, இவங்க இடஒதுக்கீடு கேட்டு நடந்த போராட்டத்தில் இருபத்தஞ்சு பேர் சுட்டு கொன்னுச்சு. அன்னைக்கு அதிமுக ஆச்சு. அன்னைக்கு ஏதாவது போய் துப்பாக்கி குண்டுகளுக்கு நெஞ்சை காட்டி நான் போராட்டத்துலதான் நிப்பேன், நான் வீட்டுக்கே போக மாட்டேன் அப்படின்னு அன்புமணி சொன்னாரா? இல்ல அன்புமணி அன்னைக்கு வந்து பால் குடிச்சிட்டு இருந்தாரா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
திருட்டு பையன் சார், அவன் அயோக்கிய பையன். இவனை வந்து யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது.
அயோக்கிய பையன் வாய்ப்பே கிடையாது.
கடைந்தெடுத்த அயோக்கிய. எங்க திருடன் எப்படிங்க சொல்றது? வேற என்ன வார்த்தை சொல்லு?
சக்திவேலு, நீ எட்டாம் கிளாஸ் படிச்சிருக்கலாம், அதுக்காக வாய்க்கு வந்து இப்படி எல்லாம் பேசாத. பேசாம வேலையை பார்த்துட்டு போ.
வாயில வந்து விரல வச்சா கடிக்க தெரியாத வயசா? அப்ப அன்றைக்கு இவர் சொகுசாக வீட்டில் இருந்தார். அப்பாவி வன்னியர்கள் துப்பாக்கி சூட்டில் செத்து போனாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
அந்த அன்புமணி வந்து முகுந்தனுக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு கேக்குறாரு.
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழும்னு சொல்லி வை.
ராமதாச பொறுத்த வரைக்கும் என் குடும்பத்துல இருந்து யாரும் பதவிக்கு வரமாட்டார்கள், யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள், அப்படி வந்தால் என்ன முச்சந்தியில் நிறுத்தி வைத்து செருப்பால் அடியுங்கள் அப்படின்னு அவர் கொடுத்த ஐந்து வாக்குறுதிகளில் ஒரு வாக்குறுதி அந்த வாக்குறுதி.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க?
ஆனா அன்புமணி பக்கத்துல இருந்து கேட்டாரு, குடும்பத்துல இருந்து இன்னொரு ஆளு பாருங்க இதை கேளுங்கன்ற மாதிரி எடுத்து
அதான் அன்புமணி மட்டும் தான் கேட்டாரு. அந்த மூமெண்ட் என்ன அப்படின்னா கரடியே காரி துப்பிருச்சு அப்படின்ற மொமெண்டா தான் நம்ம அதை வந்து புரிஞ்சுக்கணும். இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், பாமகவினுடைய நிறுவனர் ராமதாஸ், பாமகவினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ், பாமகவினுடைய பசுமை தாயகம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
கொளுத்தி பிசிஆர் ஆக்ட்ல சிக்கி வாழ்க்கையை இழக்கின்ற வன்னியர்கள் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுதான் இன்றைக்கு பாமகவுல நடந்து நடந்திருக்கிற ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
கரியும் கஞ்சிக்கு வக்கத்து போய் நான் உங்ககிட்ட வரலடா, ஒரு மேட்ரு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். என்ன மேட்ரு? இருநூறு பெரியார் இல்ல நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கு.
ஏன்னா பிள்ளைச்சு மரியாதை அம்மால ஏன் சண்டை போடலாமா? சண்டை புண்டை இங்க போடுறா சின்ன ஆளு புண்டை ஆண்டா கிடைச்சனா சின்ன போடுறாங்க.
மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன்.
ஓ, கதை இப்படி போகுதா?
அதனால் இன்றையிலிருந்து அவர் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாத. நல்லது கெட்டதா நாலு பேர்கிட்ட கேளுன்னு பெரியவங்க தெரியாமையா சொல்லியிருக்காங்க.
எனக்கா?
ஆமா,
எனக்கெல்லாம் வேணாம். இப்ப அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்?
ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்? நீ மேற்கொண்டு ஏழட்டு எலும்பு சம்பளத்தை புழிஞ்சு செய்வனை வச்சு கெடுத்து விட்டு வந்திருக்கியே, அதுல என்ன உனக்கு அப்படி சந்தோஷம்?
என்ன அனுபவம் இருக்கு அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு.
நான் சொல்றதுதான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி, போ போ.
அப்படி மனசு ஒடிஞ்சு இப்படி ஆயிட்டேன். யூடியூப் பைத்தியம்டா. ஓஹோ, சரி சரி. இங்க நான் மட்டும்தான் பேசணும்.
முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார்.
ஒரு வார்த்தைக்கு சொல்லக்கூடாதாப்பா?
ஒரு எழுத்து கூட சொல்லக்கூடாது.
சரி விடு.
கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல இன்னொன்னு போற குடும்பத்துல வச்சுக்கிட்டு
அது போர் டுவெண்ட்டி மாதிரி இருக்கான்.
ஆமா, போர் டுவெண்ட்டி தான். என் இதயத்தை கொள்ளையடிச்ச போர் டுவெண்ட்டி.
அவன் குவாலிஃபிகேஷன் என்னன்னு தெரியுமா உனக்கு?
ஓ இன்டர்வியூ பாத்து ஆல்ரெடி நான் செலக்ட் ஆயிட்டேன்.
டார்லிங், அவன் கிடக்குறான்.
மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் Mukundan Parasuraman Mukundan.
Four four
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துங்க, நடத்து நடத்தணும் தானே சொல்றேன், நடத்துங்க. அவர் உனக்கு உதவியா இருக்க போறாரு, முகுந்தன் உனக்கு உதவியா இருக்க போறாரு. அதனால இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும்?
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல? டேய்,
முகுந்தன் தலைவர். நான் நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் என்ன சொல்றாலும் அதுதான் செய்யணும் எல்லாரும்.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய. இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா, உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும்.
அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாரா இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்.
பாருங்க சார், பாருங்க சார், நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட்டாக்கிட்டு சந்திர தேடுறவன் பொங்கல் தேடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.